பார்ப்பது வடநாடு.
பார்ப்பது வடநாடு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்று இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் தொடங்குகிறது. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கரை இழிவுபடுத்திய, அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித் ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம்.
உரிமைகளை அளித்த,
அடிப்படை உரிமைகளை காத்திட்ட அம்பேத்கரை ஆர்ப்பாட்டம். உழைக்கும் தொழிலாளர்களின் உரிமைகளை காத்திட்ட அம்பேத்கரை இழிவு செய்த அமித் ஷாவை, இழிவு செய்த அமித் அரசியல் சட்டம் எழுதி தந்த அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த, அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த, மத வெறி பிடித்த, மத வெறி பிடித்த பாஜகவை அனைத்து ஜாதி அர்ச்சகராக, அனைத்து ஜாதியும் அர்ச்சகராக சட்டம் போட்ட திமுகவை அசட்டை செய்யும் அமித்ஷாவை, அசட்டை செய்யும் அமித்ஷாவை சமூக நீதி அரசியலின் அடையாளமான அம்பேத்கரை அடையாளம் அம்பேத்கர். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.